விருதுநகரில் பேரறிஞர் அண்ணா 117வது பிறந்தநாள் விழா அதிமுக சார்பில் நிர்வாகிகள் அண்ணா சிலைக்கு மலர்மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் நகர அதிமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விருதுநகர் நகராட்சி அலுவலகம் எதிரில் உள்ள பேரறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு அதிமுக மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமரன் சார்பில் நிர்வாகிகள் அண்ணா சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை மற்றும் துணை செயலாளர்கள் வரதராஜன், கலாநிதி, நகர செயலாளர் வெங்கடேஷ், ஒன்றிய செயலாளர்கள் தர்மலிங்கம், கண்ணன், மச்சராஜா, கலைவாணன் மற்றும் அதிமுக பல்வேறு அணி பிரிவு நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு நகர அதிமுக சார்பில் இனிப்புகள் வழங்கப்பட்டது.